Hello friends, welcome to our channel Lunch Box. இன்றைக்கி நம்ம ஒரு சூப்பரான லஞ்ச் காம்போ தான் பார்க்க போகிறோம். சங்கரா மீன் குழம்பு, கூடவே ஒரு சைட் டிஷ் முட்டை பொரியல். இந்த ரெண்டு ரெசிபியும் பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் பெல் ஐக்கான் அழுத்தி அதில் ஆலையும் கிளிக் பண்ணிடுங்க. சரி வாங்க நம்ம வீடியோவுக்கு போகலாம். ஃபஸ்ட்டு நாம் மீன் குழம்பு ரெசிபி பார்த்துருவோம். இந்த சங்கரா மீன் குழம்பு பண்ணுறதுக்கு நான் 500 கிராம் சங்கரா மீன் எடுத்து க்ளீன் பண்ணி வச்சுருக்கேன். பொதுவாகவே மீன் குழம்புக்கு பெரிய மீன்களை விட சின்ன மீன்கள் தான் நல்ல டேஸ்ட்டு தரும்னு சொல்லுவாங்க. நீங்களும் இதே மாதிரி மீனை வாங்கி க்ளீன் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த பக்கம் 500 கிராம் தக்காளியை நல்லா தோலெல்லாம் சீவிட்டு நல்லா நைஸாக அரைச்சி எடுத்து தனியாக வச்சாச்சு. புளி ஒரு பெரிய லெமன் அளவுக்கு எடுத்துகிட்டு இதை நம்ம ஊற வச்சு கரைச்சி எடுத்துக்கலாம். மீன் குழம்புன்னு சொல்லும்போது நமக்கு புளி அளவை குறைச்சிட்டு தக்காளி அளவு அதிகமாக சேர்த்தோன்னாக்கா அந்த கலரும் டேஸ்ட்டும் ரொம்பவும் பிரமாதமாக இருக்கும். இப்போ புளி பார்த்திங்கன்னா இந்த பதத்தில் கரைச்சி வச்சுருக்கேன். இது தனியாக இருக்கட்டும். இந்த பக்கம் ஒரு பாத்திரம் சூடு பண்ணிவிட்டு நல்ல அகலமான பாத்திரமாக இருக்கட்டும். இதில் 4 டேபிள் ஸ்பூன் நல்லெண்ணெய் விட்டுக்கலாம். எண்ணெய் சூடான பிறகு 1 ஸ்பூன் வடகம் சேர்த்துட்டு கூடவே கொஞ்சமாக பெருங்காயத்தூளை சேர்த்து 5 பல் பூண்டு நல்லா தட்டி எடுத்து சேர்த்துக்கலாம். 5 சின்ன வெங்காயம் தட்டி எடுத்து சேர்த்து நல்ல வாசனை வர்ற அளவுக்கு நல்லா பொரிய வச்சுருவோம். அதெல்லாம் பொரிஞ்ச பிறகு 1 கப்பு சின்ன வெங்காயம் ரெண்டு ரெண்டாக கட் பண்ணி சேர்த்துட்டு ஒரு முழு பூண்டு தோல் உரித்து சேர்த்து 2 பச்சை மிளகா ஒரு கொத்து கருவேப்பிலையை சேர்த்து நல்லா சாஃப்டாக வதக்கி விட்டுருவோம். நல்லா வதங்கி வரட்டும். 2 மீடியம் சைஸ் தக்காளி கொஞ்சம் பெரிய சைஸாகவே கட் பண்ணி சேர்த்து அதையும் நல்லா கலந்து மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இப்போ இதில் மசாலா சேர்த்துக்கலாம். 2 டேபிள் ஸ்பூன் குழம்பு மிளகாய்த்தூள், 1.5 டேபிள் ஸ்பூன் மீன் மசாலா, 1 ஸ்பூன் காஷ்மீர் மிளகாய்த்தூள், 1/2 ஸ்பூன் மஞ்சள் தூள், உப்பு தேவையான அளவுக்கு சேர்த்து இப்போ எல்லாத்தையும் நல்லா கலந்து அந்த மசாலாவோட பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா வதக்கி விட்டுக்கலாம். நம்ம எல்லாத்துக்குமே இந்த தனியாத்தூள் சீரகத்தூள்லாம் சேர்ப்போம். ஆனால் இந்த மீன் குழம்புக்கு தேவையில்லை. இப்போ நம்ம அரைச்சி வச்சுருக்கிற இந்த தக்காளி பேஸ்ட்டை சேர்த்துட்டு அதையும் நல்லா அந்த மசாலாவோட நல்லா கலந்து அந்த எண்ணெய் பிரிஞ்சு வரணும். அந்த அளவுக்கு அது வதங்கி வரட்டும். இந்த பாருங்கள் எண்ணெய் பிரிஞ்சு வருது. இப்போ நம்ம கரைச்சி வச்சுருக்க புளி கரைசலை சேர்த்துட்டு தேவையான அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். ரொம்ப அதிகமாக சேர்த்துற வேணாம். எந்த அளவுக்கு மசாலா சேர்த்துருக்கோமோ அந்த அளவுக்கு இருக்கட்டும். மீன் குழம்பு மட்டும் கொஞ்சம் காரம் தூக்கலாக இருந்தால் தான் நல்லாயிருக்கும். இப்போ நல்லா கலந்து கரைச்சி விட்டாச்சு. இப்போ இதை மூடி போட்டு அடுப்பை ஸ்லோவில் வச்சு நல்லா கொதித்து அளவு குறைஞ்சி வரட்டும்.
கொஞ்சம் திக்காகி வரட்டும். இந்த பாருங்கள், எண்ணெய் பிரிஞ்சு அளவும் குறைஞ்சி வந்திருக்கு. இப்போ 1/2 ஸ்பூன் ஃப்ரெஷ்ஷான பெப்பர் பவுடர் சேர்த்து ஒரு கொத்து கருவேப்பிலை கட் பண்ணி வச்சுருக்க கொத்தமல்லி சேர்த்து திரும்ப ஒரு முறை நல்லா கலந்துக்கலாம். மீன் சேர்த்த பிறகு நம்ம அவ்வளோ ஃப்ரீயாக கலக்க முடியாது, அதனால் இப்போவே நல்லா கலந்துக்கிறோம். இப்போ க்ளீன் பண்ணி வச்சுருக்க மீனை சேர்த்துட்டு அது வேகிறதுக்கு முன்னாடி நல்லா ஃப்ரீயாகவே கலந்துக்கலாம். மீன் சேர்த்த பிறகு ரொம்ப அதிக நேரம் வேக விடக்கூடாது, ஒரு 3 நிமிஷமே கரெக்டாக இருக்கும். ஏன்னா இந்த மீன் பார்த்திங்கன்னா இந்த முட்டை மாதிரி தான் சீக்கிரமாக வெந்து வந்துடும், அந்த அனல்லையே வெந்துடும். இப்போ மூடி போட்டு ஒரு 3 நிமிஷம் வச்சாச்சு. மீன் நல்லாவே வெந்து வந்திருக்கு. இப்போ ஒரு முறை நல்லா அடிக்கான பிரட்டி விட்டுக்கலாம். மீன் உடையாதபடி அப்படியே பிரட்டி விட்டுருவோம். மீன் குழம்பு மட்டும் ரொம்ப திக்காக இருந்தாலும் நல்லா இருக்காது, ரொம்பவும் தண்ணியாக இருந்தாலும் நல்லா இருக்காது. அப்படியே தண்ணியாக இருக்கிற மாதிரி இருந்தாலும் அது மறுநாள் பார்த்திங்கனாக்கா அது கரெக்டான பதத்துக்கு வந்துடும். இப்போ திரும்பவும் கொத்தமல்லி கொஞ்சமாக தூவிட்டு அந்த குழம்பு எந்த பதத்தில் இருக்குன்னு நான் எடுத்து காட்டுறேன் பாருங்கள். இந்த அளவுக்கு இருக்குது. இது மறுநாள் இன்னுமே திக்காயிடுச்சு. மீன் குழம்பு மட்டும் நம்ம அன்னைக்கு சாப்பிட்றத விட மறுநாள் வச்சு சாப்பிட்டோம்னா அதனோட டேஸ்ட்டே டபுள் இல்லை ட்ரிபிள் ஆகி இருக்கும். ஒரு மீனோட எடுத்து காட்டுறேன் பாருங்கள், ஒரு கரண்டி குழம்ப. அது பார்க்கும்போதே நமக்கு இங்கேயே நாக்கில் எச்சில் வரும். அப்படி ஒரு சக்தி இருக்குது இந்த மீன் குழம்புக்கு. சூப்பரான இந்த சங்கரா மீன் குழம்பை இப்படியே வச்சுட்டு நம்ம முட்டை பொரியல் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இந்த முட்டை பொரியல் பண்ணுறதுக்கு நான் 5 முட்டை எடுத்திருக்கேன். இதை இதே பவுலில் உடச்சி சேர்த்துட்டு இதை தனியாக வச்சுக்கலாம். இப்போ இந்த பக்கம் மிக்சி ஜாரில் 1/2 கப்பு பொட்டுக்கடலையை சேர்த்து கூடவே 1/4 ஸ்பூன் மஞ்சள் தூள், 1 ஸ்பூன் தனி மிளகாய்த்தூள், 1 ஸ்பூன் குழம்பு மிளகாய்த்தூள், 3 கிராம்பு சேர்த்துக்கலாம். அப்போ தான் அந்த முட்டையோட கவுச்ச ஸ்மெல் வராது. 1/4 ஸ்பூன் உப்பு சேர்த்து இதை கொஞ்சம் கொர கொரப்பாகவே அரைச்சி எடுத்துக்கலாம். இந்த அளவுக்கு அரைச்சி எடுத்தாச்சு. நீங்கள் முட்டை எந்த அளவுக்கு சேர்க்குறீங்களோ அந்த அளவுக்கு மசாலா சேர்த்துக்கோங்க. இப்போ பாத்திரம் சூடு பண்ணியாச்சு. அதில் ஒரு 3 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் விட்டாச்சு. 1 கப்பு வெங்காயம் நல்லா பொடியாக கட் பண்ணி சேர்த்துட்டு இந்த வெங்காயம் வதங்கிறதுக்கு 1/4 ஸ்பூன் போல் உப்பு சேர்த்து நல்லா கலந்து சாஃப்டாக வதக்கி விட்டுக்கலாம். நல்லா வதங்கட்டும். இப்போ இதில் 1 டேபிள் ஸ்பூன் நல்லா பொடியாக கட் பண்ண பூண்டை சேர்த்து அதையும் கலந்து வதக்கி விட்டுருவோம். இந்த இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்க்கறத விட இந்த மாதிரி கட் பண்ணி சேர்த்த இந்த இஞ்சி பூண்டு ரொம்பவே சூப்பராக இருக்கும் டேஸ்ட்டு. இப்போ 1 ஸ்பூன் பொடி பொடியாக கட் பண்ண இஞ்சி சேர்த்து அதையும் நல்லா கலந்து வதக்கி விட்டாச்சு. 2 பச்சை மிளகாய் நல்லா பொடியாக கட் பண்ணி சேர்த்து அதையும் நல்லா கலந்து வதக்கி விட்டுருவோம்.
முட்டையே பிடிக்காதவங்க கூட இந்த மாதிரி நம்ம செய்து தரும்போது ரொம்பவே விரும்பி சாப்பிடுவாங்க. இந்த டைமில் நம்ம பொடி பண்ணி வச்சுருக்க அந்த பவுடரை சேர்த்து அது ரொம்ப நேரம் கலக்க தேவையில்ல, இந்த வெங்காயத்தோட மிக்ஸ் பண்ணி விட்டால் போதும். நல்லா கலந்த பிறகு இப்போ நம்ம அந்த உடச்சி பவுலில் சேர்த்து வச்சுருக்க அந்த முட்டையை சேர்த்து இப்போ நல்லா அப்படியே கலந்து விட்டுருவோம். இதை வந்து இன்னொரு மெத்தடில் கூட பண்ணலாம். நம்ம அந்த உடச்சி வச்சுருக்க அந்த முட்டை கூட கூட இந்த பவுட்ரு பண்ணி வச்சுருக்க அந்த பவுட்ரு பொட்டுக்கடலை பவுட்ரை சேர்த்து நல்லா கலந்து குழச்சிட்டு அதுக்கப்புறமா இந்த வெங்காயத்தில் சேர்த்து கூட நம்ம வதக்கி எடுக்கலாம். ஆனால் அது கொஞ்சம் டைம் எடுக்கும். ரெண்டாவது எண்ணெயும் கொஞ்சம் அதிகமாக பிடிக்கும். உங்களுக்கு எந்த மெத்தடு வேணுமோ அந்த மெத்தடில் நீங்கள் பண்ணிக்கோங்க. இது வந்து கொஞ்சம் குயிக்காகிடும். நல்லா கலந்து விட்டாச்சு. ரொம்பவே ட்ரை ஆகிறதுக்கு முன்னாடி அரை ஸ்பூன் ஃப்ரெஷ்ஷான பெப்பர் பவுடர் சேர்த்து திரும்ப ஒரு முறை நல்லா கலந்து இப்போ நம்ம ட்ரையாக சுருட்டி எடுத்துக்கலாம். இந்த பாருங்கள், நல்லாவே ட்ரையாக உதிர் உதிராக வந்திருக்கு. இப்போ லாஸ்ட்டாக கட் பண்ணி வச்சுருக்க கொத்தமல்லியை சேர்த்து கலந்து இறக்குனாக்கா நம்மளோட முட்டை பொரியல் சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. இந்த முட்டை பொரியலை சும்மாவே சாப்பிட்லாம் சூடாக இருக்கும்போது. ஆனால் இது சூடாக இருக்கும்போது சாப்பிட்டா ரொம்பவே சூப்பராக இருக்கும். அப்படி இல்லாட்டி நீங்கள் சாப்பிட உட்காரத்துக்கு முன்னாடி இதை வந்து ரெடி பண்ணிக்கோங்க. அவ்வளோதான். இந்த நம்மளோட முட்டை பொரியல் ரொம்பவே அருமையாக ரெடி ஆயிடுச்சு. இதை வந்து நம்ம சப்பாத்திக்கு நடுவில் கூட வச்சு அப்படியே ரோல் பண்ணி கூட சாப்பிட்லாம். இந்த பக்கம் நம்ம மீன் குழம்பு அப்படியே பவுலுக்கு மாற்றிக்கலாம். வழக்கமாக சொல்கிறது தான், இந்த மீன் குழம்பு நல்ல சூடான சாதத்து கூட சாப்பிடும்போது இது கூட சைட் டிஷ் என்ன இருக்குன்னு கூட நம்ம திரும்பி பார்க்க மாட்டோம். ஏன்னா அதனோட டேஸ்ட்டு நம்மளை வந்து வாய் அடைக்க வச்சிரும். அதுவும் மறுநாள் சாப்பிடும்போது இன்னும் சூப்பர். நல்ல சூடான களி கூட வச்சு சாப்பிடும்போது அட்டகாசமாக இருக்கும். இட்லியோடு வச்சு சாப்பிடும்போது இன்னும் கேட்கவே தேவையில்லை. நீங்களும் ரொம்பவே அட்டகாசமான அருமையான இந்த சங்கரா மீன் குழம்பையும் இந்த முட்டை பொரியலையும் செய்து சாப்பிட்டு எப்படி இருந்தது மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். ரெசிபி பிடிச்சிருந்தால் லைக் பண்ணிவிட்டு அப்படியே இந்த வீடியோவை மறக்காமல் உங்கள் ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.